இன்றைக்கி வந்து முள்ளங்கி வச்சு ஒரு சூப்பரான நம்ம ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். அது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முள்ளங்கி வந்து எனக்கு பிடிக்காது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் வந்து வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். ஸோ நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். என்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னா மூணு பட்டை எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு கொஞ்சமாக ஒரு அஞ்சு ஆறு கிராம்பு, கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் சேர்ந்து லைட்டாக வந்து பொரிஞ்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து மூணு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கி வரணும். நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலுமே சரி, வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அது எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்காமல் இருந்துச்சு அப்படின்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா இதுவுமே சேர்ந்து நல்லா வதங்கிடும். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை வந்து போகணும். அதனால் வெங்காயம் வதங்குற ஸ்டேஜில் அதுவுமே நல்லா வதங்கிடும். முள்ளங்கியில் நாம் வந்து சாம்பார், பொரியல், மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ரெசிபிஸ் தான் பண்ணுவோம். முள்ளங்கியில் அதிகமான ரெசிபிஸ் எதுவும் செய்ய மாட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து முள்ளங்கியில் வந்து இந்த குருமா வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து முழுசாக தெரியும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் பெரிய தக்காளியாக எடுத்திங்கன்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன தக்காளியாக ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்த இந்த வெங்காயத்தோட தக்காளியும் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து காரம் எப்படி வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன டீஸ்பூனில் தான் சேர்த்துறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனில் சேர்த்துறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துறேன், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அதே ஸ்பூனில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு வந்து மல்லித்தூள் வந்து குழம்பு அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வரணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்த இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், இந்த மசாலா எல்லாமே வந்து பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி அதோட எண்ணெய் வந்து மேலே நல்லா பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வந்து மசாலா வந்து கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து முள்ளங்கியை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டானாலும் கட் பண்ணிக்கலாம். இது வந்து முள்ளங்கி வந்து நல்லா நீளமாக இருந்ததுனால நான் வந்து ரொம்ப ரவுண்டு பெருசாக இருக்குமேங்கிறதுக்காக அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ரவுண்டாக வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலாலாம் எப்படி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து காய் ஆட் பண்ணோம் அப்படின்னா தான் அது வந்து நல்லா அந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து அந்த ஒரு எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்தோம்ல அது எதுவுமே தெரியக்கூடாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா வதங்கிடணும். எண்ணெய் வந்து மேலே நல்லா பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து காய்கறி வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி வந்து இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் இந்த முள்ளங்கியோட வேறு வந்து நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கலாம். கறி குழம்புல வந்து நம்ம முருங்கைக்காய் சேர்த்தலாம், முள்ளங்கி சேர்த்தலாம், காலிஃப்ளவர் சேர்த்தலாம். இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் முள்ளங்கி எடுத்திருக்கேன். கூடவே வந்து கொஞ்சமாக காலிஃப்ளவர் வந்து நேற்று கட் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஸோ அதுவுமே வந்து சேர்த்துக்க போகிறேன். காலிஃப்ளவர் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி ஏற்கனவே வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அது நல்லா சுடு தண்ணியிலே நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ அதை இப்போ வந்து அந்த முள்ளங்கியில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து காயை வந்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஸோ முள்ளங்கியுமே வந்து சீக்கிரம் வெந்துடும், காலிஃப்ளவருமே வந்து சீக்கிரம் வெந்துடும். இது வந்து வேகமெல்லாம் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துடும். நம்ம வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு விசில் ஒரு விசில் விட்டு இறக்கிட்டாலே போதும், காயுமே சூப்பராக வெந்துடும். நம்ம குண்டாவிலே செய்யலாம், பாத்திரத்துலேயே செய்யலாம். இருந்தாலும் குக்கரில் செய்யும்போது அது வந்து ஒரு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், நல்ல கிரேவியாக நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து குக்கரில் செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப பெரிய குக்கர் எடுத்தீங்க அப்படின்னா குழம்போட அளவு வந்து தெரியாமல் தண்ணி வந்து சேர்த்துருவீங்க. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால சின்ன குக்கர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம சேர்த்த காலிஃப்ளவர் முள்ளங்கியும் நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்கலாம் இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோட. அதிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிடும்.
இது கூடவே வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு சின்ன தேங்காய் தான் எடுத்திருந்தேன், ரொம்ப பெரிய தேங்காய்லாம் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் தண்ணி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா எந்த அளவுக்கு வேணுனாலும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் குருமா மாதிரி வைக்கிறதுனால ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக வந்து மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. வந்து கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முள்ளங்கி குருமா வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு வந்து குருமாலாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா? ஸோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம வந்து கறி குழம்பு எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான் இப்போ செஞ்சுருக்கோம். கறிக்கு பதிலாக வந்து இப்போ முள்ளங்கி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து கறி குழம்பு டேஸ்ட்லேயே தான் இருக்கும். அதனால் நம்ம இட்லி சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு இறங்கிக்கலாம். பாருங்க, சூப்பராக முள்ளங்கி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு இறக்கியாச்சு. முள்ளங்கி காலிஃப்ளவர் வந்து சேர்த்துருக்கேன். சூப்பரான ரெசிபி ரெடி. கடைசியாக வந்து மேலே கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். ஸோ நம்ம வந்து சிக்கன் மட்டன் கறி குழம்புனாலே கடைசியாக வந்து மல்லித்தழை வந்து டே சேர்த்தா தான் டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி வந்து வீட்டில் இருக்குது, முள்ளங்கியில் என்ன செய்கிறதுன்னு தெரியல, எது செஞ்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களால் பார்க்க முடியும். Thanks. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன்.